Hi hello friends, welcome to the my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, டி நகரில் உஸ்மான் ரோடில் இருக்கிற வேலவன் ஸ்டோர்ஸ் தான். வேலவன் ஸ்டோர்ஸில் பார்த்திங்கன்னா தீபாவளிக்காக நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் டெய்லியும் அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன சாரீ பார்க்க போகிறோன்னா, இந்த சாரீ பார்த்திங்கன்னா ஒரு க்ரஷ் மாடலில் இருக்குது. இதோட பார்டரில் பார்த்திங்கன்னா பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க, ஸ்டோன் ஒர்க்குமே இருக்குது. இந்த சாரீக்கு வரக்கூடிய கலர்ஸ் பார்த்துக்கோங்க. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இதில் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ரன்னிங்கில் வராது, ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக இருக்கும். அதில் வந்துட்டு ஃப்ளவர் டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில் லைட் கலர்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ பார்த்திங்கன்னா செக்குடு டிசைன் போட்டிருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. இது பார்டர்லேயும் பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க, ஷைனிங் கிளாத்தாகவே இருக்குது. இந்த ஸ்டோன் ஒர்க் சாரீலாம் பார்த்திங்கன்னா ஹேங்கர்லேயே மாட்டி வச்சுருக்காங்க. இதில் நிறைய டிசைன்ஸும் அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்க்க போகிற சாரீ பார்த்திங்கன்னா நல்லா கிராண்டான ஒர்க் சாரீ. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. நல்ல தக்காளி ரெட் கலர், செம்ம ஒர்க்காக இருக்குது இந்த சாரீஸ். இந்த சாரீ ஃபுல்லாகவே ஒர்க் டிசைன் கொடுத்துருக்காங்க, அங்கங்கே எம்ப்ராய்டரி டிசைனுமே கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்க்க போகிற சாரீ பார்த்திங்கன்னா இதுவுமே பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க் சாரீ தான். இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா. இதுவுமே பார்த்திங்கன்னா லைட்ஸ் கலர் நிறையா அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ பார்த்திங்கன்னா ஃபுல் ஒர்க் வச்ச சாரீ தான். ஆனால் இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. டபுள் ஷேடில் வர சாரீ கலர் இது ரொம்பவே அழகாக இருந்தது. இதே டிசைனில் வர இன்னொரு colour Black with pink colour இருந்தது. சேம் ரேட்டு தான். இந்த சைட்லேயுமே பார்த்திங்கன்னா beads work, stone work, embroidery டிசைனுமே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது இந்த ரெண்டு கலருமே. ஏன் பார்த்தீங்கன்னா ஒரே சைடில் ரெண்டு கலர் கொடுத்துருக்காங்க, மேலே ஒரு கலர், கீழே ஒரு கலர். இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு டிசைனர் சாரீ தான். இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா. டெய்லியும் இங்கே நியூ நியூ சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. உங்களால் டேரெக்டாக கடையை விசிட் பண்ண முடியலனாலும் நான் உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கூட அவங்க சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பிக் அனுப்புவாங்க. உங்களுக்கு அந்த சாரீ ஓகேனா அவங்க அந்த சாரியை கொரியர் கூட பண்ணி விடுவாங்க. இது ஆல் ஓவர் எல்லா இடத்துக்குமே அவங்க சாரீ கொரியர் பண்ணி விடுவாங்க. வெளிநாடுகளுக்கும் அவங்க கொரியர் பண்ணி விடுவாங்களாம். இந்த சாரீலாம் பார்த்திங்கன்னா அவங்க டிஸ்பிளேலேயே தொங்க விட்டுருந்தாங்க. நல்லா அழகழகான கலரில் நல்ல மாடல்ஸ்லேயே நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் இருந்தது. நீங்கள் இந்த கேட்லாக் வச்சு கூட அவங்க கிட்டே கேட்டால் இந்த சாரீஸில் நிறைய கலர்ஸுமே வரும். அவங்க சாரீஸ்லாம் காமிப்பாங்க. ரொம்ப ரேரான கலர்ஸ் எல்லாமே கூட இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சாரியோட ஃபேப்ரிக்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. ப்ரைஸுமே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. தீபாவளினால் நம்ம வேலவன் ஸ்டோரில் நிறைய நியூ சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது.
இந்த சாரீ பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்தது. நல்லா ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருந்தாங்க அந்த பார்டரில். சாரியோட கலருமே ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா ஷைனிங் கிளாத்தாகவே இருந்தது. இப்போ பார்க்க போகிறதுலாம் பார்த்திங்கன்னா பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ். பூனம் சாரிலே வந்துட்டு நிறைய வெரைட்டி அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த பூனம் சாரியில் பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ பிளெயினான இருக்கிற பூனம் சாரியுமே இருக்குது. இங்கே ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளேயே பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ் நிறையாவே வச்சுருக்காங்க. வித் ப்ளவுஸோடயே வந்துடும். ப்ளவுஸுமே ரன்னிங்கில் வந்துடுது. தீபாவளி அன்னைக்கு நிறைய பேர் சாமி கும்பிட்டுட்டு இந்த மாதிரி பூனம் சாரீ வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அந்த வகையில் இவங்கக்கிட்ட அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளேயே பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. இந்த பூனம் சாரியோட ஃபேப்ரிக் பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருந்தது. நம்ம வியர் பண்ணால் கூட ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். நல்லா மைல்டு கலர்லேருந்து டார்க் கலர் வரைக்குமே அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நானூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபாய் மட்டும்தான். இந்த ப்ரைஸில் வர சாரீஸ்லாம் நான் காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன் வீடியோவில். நீங்கள் ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். இன்னும் உங்கள்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா பாக்ஸில் வர சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இந்த சாரீ பார்த்திங்கன்னா உண்மையிலே ரொம்பவே அழகாக இருந்தது. சாரீ தனியாக வந்தது, ப்ளவுஸு தனியாக வந்துடுது. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா டிசைனர் ப்ளவுஸ் தான். நல்லா embroidery design, stone work design, beads work டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இந்த சாரியில் வரக்கூடிய கலர்ஸ் பார்த்துக்கோங்க. இதுக்கான ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா. இந்த சாரீ கலர்லாம் உண்மையிலே நேரில் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா சுங்கு டிசைன்லாம் கொடுத்துருந்தாங்க. இந்த சாரியில் வர ப்ளவுஸுக்காகவே நீங்கள் இந்த சாரீ கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஏன்னா சாரியோட ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு கிராண்டாகவே இருந்தது. நல்ல ஒர்க் கொடுத்துருந்தாங்க.
இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபா. இதோட பார்டரில் பார்த்தீங்கன்னா பேர்ல் ஒர்க் கொடுத்துருந்தாங்க. இந்த சாரியோட கலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா செமையாக இருந்தது. நான் உங்களுக்கு இது ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன் பாருங்கள். பேர்ல் டிசைன்லாம் சூப்பராகவே கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாகவே இருந்தது. இப்போ வர சாரீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் ப்ளவுஸ் கொடுக்கறதில்ல, ப்ளவுஸ் தனியாகவே கிராண்டாகவே கொடுத்துட்றாங்க. ஸோ சாரீ வந்துட்டு ப்ளைனாக கொடுத்துட்றாங்க, ப்ளவுஸ் வந்து நல்லா கிராண்டாக கொடுத்துட்றாங்க. இப்போ நான் காமிச்ச சாரீஸில் வர கலர்ஸ் இதெல்லாமே. இந்த சாரியில் வர ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா கோல்டு பீட்ஸ் கொடுத்துருக்காங்க, வித் எம்ப்ராய்டரி டிசைனுமே போட்டிருக்காங்க. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபா. சாரீ ஒரு கலர், ப்ளவுஸ் வந்துட்டு வேறு கலராக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு இந்த சாரியோட லுக். இந்த சாரீலேயுமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் தனியாக தான் கொடுத்துருக்காங்க. இது பார்டரில் பார்த்தீங்கன்னா லேஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா. இதோட சாரியுமே சரி ப்ளவுஸுமே சரி நல்லா ஷைனிங் கிளாத்தாகவே இருந்தது. ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா செம்ம ஒர்க் பண்ணியிருந்தாங்க. இந்த சாரீஸில் வரக்கூடிய கலர்ஸ்லாம் நான் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக வேலவன் ஸ்டோரை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். தீபாவளிக்காக நிறையா கலெக்ஷன் சாரீஸ் இவங்க கடையில் இருக்குது. இந்த சாரீ பார்த்திங்கன்னா பூனம் சாரீ மாதிரி இருந்தது. ரோஸ் டிசைன் கொடுத்துருந்தாங்க, பிங்க் கலர். இதோட பார்டரில் பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருந்தாங்க. இதில் வரக்கூடிய கலர்ஸ் பார்த்துக்கோங்க. இந்த சாரியோட ஃபேப்ரிக்குமே பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. நல்லா சாஃப்ட்டு பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ் இது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாயில் சாரீ, காட்டன் சாரீஸ் அந்த மாதிரி ஃபேப்ரிக் தான் இதெல்லாமே. இது பார்த்திங்கன்னா தீபாவளி ஆஃபர் சாரீ தான். மூணு சாரீ எடுத்திங்கன்னா ஆறுநூறுபாய் கிட்ட வரும். ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம் சாரீ. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா popcorn material, chiffon, cotton material இந்த மாதிரி மூணுமே மிக்ஸாக இருக்கும். ஸோ நீங்கள் மூணுமே மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு காட்டன் சாரீ தான் வேணும்னாலுமே மூணு காட்டன் சாரியுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்காக கொடுத்துருக்க ஆஃபர். இன்னும் நிறைய ஆஃபர் வேலவன் ஸ்டோர்ஸில் இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.